அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்காக நம்முடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையத்தின் சார்பாக போலீஸ் டெஸ்ட் சீரியஸ் அப்படின்ற புது பேட்சுக்கான அட்மிஷன் ஓப்பன் பண்ணுறோம்ப்பா. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த நம்பருக்கு ஃபோன்பே பண்ண சொல்கிறாங்களோ, கூகுள் பே பண்ண சொல்கிறாங்களோ, ஃபீஸ் அமௌண்ட்டு அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ரிசிப்ட் அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் லிங்க்கு கொடுப்பாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம காவல் சிங்கம் அப்படின்ற டெஸ்ட் சீரியஸ் நடத்திட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்திற்கு மேலாக அந்த பேட்ச் வந்து போலீஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக நடத்தப்பட்டது. அந்த பேட்ச் தற்போது முடிவடைந்து விட்டது. அந்த பேட்சில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ச்சியாக புது டெஸ்ட் சீரியஸ் எங்களுக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால உங்களுக்கு போலீஸ் பேட்ச் அப்படின்ற புது டெஸ்ட் சீரியஸை ஓப்பன் பண்ணுறோம். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வெறும் டெஸ்ட் சீரீஸாக மட்டும் இல்லாமல் போலீஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான கம்ப்ளீட் மெட்டீரியல் 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாத்தையும் நாங்களே கொடுத்துட்றோம். கம்யூனிகேஷன் தமிழ் புக்கு கொடுத்துட்றோம், சைக்காலஜி புக்கு கொடுத்துட்றோம். சரிங்களா? அப்போ படிக்கிறதுக்கு தேவையான complete materials plus current affairs ஸ்ட்ராட்டஜிக்காகவும் கொடுத்துட்றோம். ஜிஎஸ் நோட்ஸு 50 தலைப்புகளில் முக்கியமான 50 தலைப்புகளை உங்களுக்கு தொகுத்து ஒரே தொகுப்பாக கொடுத்துட்றோம். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே ஃபீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 499 ரூபா மட்டும்தான். சரிங்களா? 500 ரூபா ஃபீஸு. உங்களுக்கு போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு தேவையான கம்ப்ளீட் மெட்டீரியல்ஸு, சரிங்களா, கைடன்ஸ் எல்லாமே நம்மளே கொடுத்துட்றோம். சரிங்களா? நீங்கள் போலீஸ் எக்ஸாமை பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போய் ஒரு இன்ஸ்டியூஷனில் உட்காந்து படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுப்பா. சரிங்களா? நம்மளுடைய பயிற்சி மையத்தில் கூட நேரடி சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நேரடி பயிற்சி யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா போலீஸ் எக்ஸாமை பற்றி ஒரு ஐடியா இல்லாமல் புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் பயிற்சி வந்து தேவைப்படும். அப்போ நம்மளுடைய பயிற்சி மையத்திலையுமே நேரடி சேர்க்கை அப்படின்றது நடந்துகிட்ருக்கு. புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்கள், நல்ல ஒழுக்கமுள்ள மாணவர்கள், போலீஸ் ஆகணுன்ற லட்சியத்தோடு இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களை நீங்கள் அணுகலாம். சரிங்களா? ஓகே. தேர்வு வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும் பிசி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். மற்றபடி நீங்கள் வந்து ஓவராலில் போயிடுச்சு சார், எனக்கு நான் வந்து ரிட்டனில் வந்து மார்க் எடுக்க முடியல, எனக்கு வந்து போலீஸ் எக்ஸாமை பற்றி தெரியும், ஆனால் ஒரு வழிகாட்டுதல் இல்லை சார், அதனால தான் நான் ஃபெயில் ஆகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நிறைய மாணவர்கள் இருப்பீங்க. சரிங்களா? அந்த மாணவர்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நம்ம டெஸ்ட் சீரீஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நல்ல மார்க் எடுத்துட முடியும். நம்ம கொடுக்குற மெட்டீரியலை படிங்க, டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், ரெகுலராக இதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல மார்க் எடுத்துடலாம். அப்போ 70க்கு, சரிங்களா, 70 மார்க்குக்கு நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணலாம், 65+ மார்க் எடுத்துடலாம். இதுதான் உங்களுக்கு ஸ்டடி பிளான். சரிங்களா? 6th, 7th, 8th, 9th, 10th இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த டெஸ்ட் பேட்சே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு எப்படி போக போகுதுன்னா, பொது அறிவை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் வைஸாக போவோம். 6th, 7th, 8th, 9th, 10த்துன்னு சொல்லி போவோம். பார்ட்டு பியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் படி போவோம். சரிங்களா? ரொம்ப நேர்த்தியாக உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபீஸ் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா?
வரக்கூடிய வேக்கன்சி அப்படின்றது போலீஸுக்கு ஒரு நல்ல வேக்கன்சியாக இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட 10,700 வேக்கன்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சட்டப்பேரவையில் முதல்வர் அறிவிப்பார். சரிங்களா? உங்களுக்கு எஸ்ஐலையுமே வந்து பார்த்திங்கன்னா 1352 வேக்கன்சி அப்படின்னு சொல்லி நம்ம தான் உங்களுக்கு சொன்னோம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தாலுக் எஸ்ஐ, அந்த எஸ்ஐலையுமே தாலுக் எஸ்ஐ தான் ரொம்ப அதிகமாக வரும், 900 வேக்கன்சி உங்களுக்கு அதில் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். சரி, நம்ம சார் சொன்னாங்க, நம்ம சொன்னோம். அதே போன்று பிசிலையுமே ஒரு நல்ல வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் தொடர்ச்சியாக பிசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிங்க. நிறைய ரிவிஷன் எக்ஸாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம்ப்பா. சரிங்களா? நீங்கள் பிசி எக்ஸாம், சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னா நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்தாலே கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? எஸ்ஐக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ச்சியாக படிங்க. இருக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்மளுடைய சப் இன்ஸ்பெக்டர் சீரியஸு, காவல் சிங்கம் சீரியஸ் இதை ஃபாலோ பண்ணாலே போதும். போலீஸுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களும் நம்மளுடைய இந்த போலீஸ் பேட்சுக்கான ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நிச்சயமாக வந்து பாஸ் பண்ணிடலாம். இந்த ஷெடியூல் யாருக்கானதுன்னா புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்கல்ல, ரிவிஷன் பண்ணக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கும் தான் இது. சரிங்களா? 50 தேர்வுகள். சரிங்களா? விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த நம்பருக்கு பே பண்ணணும் அப்படின்னா இதில் கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ரிசிப்ட் அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு 1 ஹவரில் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு லிங்க் கொடுத்துருவாங்க, டெலிகிராம் லிங்க்கு கொடுத்துருவாங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப்லேயே உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் இருக்கும், OMR sheet இருக்கும். அதெல்லாம் தேவையான அளவுக்கு பிரிண்ட் அவுட் போட்டுக்குங்க. சரிங்களா? OMR ஷீட்டை தேவையான அளவுக்கு பிரிண்ட் அவுட் போட்டுக்குங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்றைக்கு எக்ஸாம் சொல்லியிருக்கிறாங்களோ அன்றைக்கி காலையிலே கொஸ்டின் பேப்பர் வந்துடும், ஆன்சர் ஷீட்டும் வந்துடும். நீங்கள் ஏதாவது டவுட்னா டிஸ்கஷன் குரூப்பில் கேட்டுக்கலாம். சரிங்களா? டிஸ்கஷன் குரூப்பும் இருக்கும், ஆடியோ கிளாஸ் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஃபீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 499 ரூபா தான், 500 ரூபா தான் ஃபீஸ் உங்களுக்கு. சரிங்களா? விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திட்டத்தோடு நம்ம தொடர்ச்சியாக படித்தா மட்டும்தான் 70க்கு 65 மார்க் எடுக்க முடியும். அப்போ நிறைய பேர் வந்து நல்ல ஒரு வேக்கன்சி வருதுன்னு சொல்கிறீங்களே சார், அப்போ கட் ஆஃப் குறையுமா சார்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசாலாம் குறையாது. ஏன்னா நீங்கள் பாருங்கள், நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம காவல் சிங்கம் பேட்ச், போலீஸ் பேட்சில் மட்டும் கிட்டத்தட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்தாங்க. சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டர் சீரீஸில் எஸ்ஐக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் 5000 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்மள்கிட்ட படிக்கக்கூடியவர்களே வந்து பாருங்கள், இவ்வளோ மாணவர்கள் படிக்கிறாங்க. எஸ்ஐக்கு படிக்கிறவங்க அப்படியே வந்து போலீஸ் எக்ஸாம் எழுதுவாங்க. எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போலீஸ் எக்ஸாம் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாத காலத்தில் உங்களுக்கு போலீஸ் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம். அதனால் போலீஸுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அப்போ நல்லா படிக்கணும். அப்போ புத்தகத்தில் போய் நீங்கள் அதிகமாக நோண்டி படிக்காமல் நம்ம கொடுக்குற மெட்டீரியலை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க போதும் உங்களுக்கு. ஏன்னா புக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கிறீங்கன்னா புக்ஸில் படிக்கிற மெத்தடே வந்து வேறப்போ உங்களுக்கு. நீங்கள் வந்து 70க்கு 65 மார்க் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, புக்ஸில் படித்து தனியாக நீங்கள் ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சு அதை வந்து ரெஃபர் பண்ணி படிக்கணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் கொடுக்குற மெட்டீரியல் நீங்கள் நல்லா முழு மனசோட நம்பிக்கையாக படிங்க, நீங்கள் 65 மார்க் எடுத்துடலாம். எப்படி சார் இந்த 65 மார்க்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 70க்கு 65 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 கொஷின் கேட்குறாங்க இல்லையா, இந்த 25க்கு நீங்கள் முழு மதிப்பெண்கள் பெற வேண்டும். அது எப்படி சார் பெறலாம் அப்படின்னாக்கா, தொடர்ச்சியாக நம்ம பயிற்சி செய்வதன் மூலமாக இருக்கக்கூடிய தலைப்புகள்லாம் நம்ம நல்லா கை தேர்வதன் மூலமாக நம்மளால் ஈஸியாக வந்து இந்த 25க்கு 25 வாங்க முடிஞ்சிடும். சரிங்களா? அடுத்தது பொது அறிவில் இருக்கக்கூடிய அந்த 45 கேள்வியில் உங்களுக்கு 6 கேள்விகள் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக வரப்போது, அது நம்ம கொடுக்குறத படித்தாலே உங்களுக்கு வந்துடும். மீதி இருக்கக்கூடிய அந்த 18 20 இந்த ரேஷியோவில் வந்து என்ன பண்ணுவாங்க, சயின்ஸும் சோசியல் சயின்ஸும் பிரிக்கிறாங்க. அதுக்கும் நம்ம கொடுக்குற மெட்டீரியலை மட்டும் நீங்கள் படிங்க, டெஸ்ட் போட்டு பாருங்கள். மெட்டீரியல் இல்லாத கொஷின் உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸில் வந்துடும். அப்போ நீங்கள் மெட்டீரியல் நல்லா படிச்சுட்டு டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது ஒரு சில கொஷின் உங்களால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னாலும் அதை நீங்கள் படித்து வச்சுக்கும் போது அவ்வளோதான் உங்களுக்கு புக்கில் இருக்கிற மொத்த கொஷினுமே. அப்போ ஈஸியாக நீங்கள் வந்து முழு மதிப்பெண்கள் எடுத்துடலாம் இல்லையா? 1 or 2 question அங்கங்கே மிஸ் ஆனாலுமே நீங்கள் 65+ ஈஸியாக வந்து போட்டுடலாம். அப்போ கட் ஆஃபில் நம்ம பேர் வருமோ வராதோ அப்படின்ற பயம் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா அடுத்த கட்டத்துக்கு முழு நம்பிக்கையோடையும் முழு வீரியத்தோடையும் நீங்கள் போகலாம். ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு மறுநாளே நீங்கள் பிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல முறையில் நல்ல திட்டத்தோடு படிங்க. நல்ல திட்டத்தோடு படித்தா மட்டும்தான் 65 மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? தொடர்ச்சியாக படிங்கப்பா. தேங்க்யூப்பா. Thank you.